மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வாருங்கள் வீடியோக்குள்ளே செல்வோம். அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் பட்டியல் அறிவிப்பு. அதாவது தவெக கட்சி தான் வந்து வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அதிகாரப்பூர்வமாக இந்தந்த மாவட்டங்களில் நிர்வாகிகள் யார், செயலாளர் யார் என்று அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எந்த ஒரு தகவலையும் இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்துக்கும் தமிழகத்தில் உள்ள இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் பட்டியலில் இருந்து மாவட்ட செயலாளர் பட்டியலிருந்து அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்க போகிறதாக தகவல் வந்து கசிந்திருக்கிறது. ஏனென்றால் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் பிறர் கட்சிகளுக்கும் மற்றும் எதிர்கட்சி மற்றும் தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டும் யார் யார் நிற்கிறார்கள் என்று. ஏனென்றால் இந்த தேர்தலை வந்து பார்த்திங்கன்னா யாரும் தெரியாவிட்டால் பரவாயில்லை. ஏனென்றால் இது வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தல், முதல்வர் பதவிக்கான தேர்தல். அதாவது அடுத்த ஐந்து வருடம் தமிழகத்தை ஆட்சி கையில் வைத்துக்கொள்ளும் ஒரு பதவி என்றால் அது முதல்வர் பதவி தான். இந்த பதவியை வைத்திருப்பவர் தான் அடுத்த ஐந்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தையே கையில் வைத்து ஆள முடியும். ஆகையால் இது வந்து முதல்வர் பதவி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் ஆள்களை நியமிக்க வேண்டும் அப்படின்றது எந்த ஒரு அவசர கட்ட முடிவும் கிடையாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் என்னதான் இப்பொழுது புதிதாக ஆரம்பித்த கட்சி. ஆகையால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அனைத்தையும் செய்ய தான் வேண்டும். ஏனென்றால் பிற கட்சிகளுக்கு தெரிய வேண்டும். அது மட்டும் இல்லை, மக்களுக்கும் தெரிய வேண்டும் யார் யார்கள் அவர்கள் கட்சியில் இருக்கிறார்கள் அப்படின்னு என்பதை. ஆகையால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் அறிவிப்பார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லை, மிக மிக முக்கியமான விஷயம் இது என்ன விஷயம் என்றால் தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து நிறைய மக்கள், அதாவது ஒன்றல்ல இரண்டல்ல பல நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு தாவுகிறதாக வந்து தகவல்கள் வெளியாகிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் சொல்லுங்கள். ஏனென்றால் என்னதான் ஒரு பக்கம் தமிழகத்தில் இளைஞர்கள் ஆதரவு தாவேக்காக்கு இருந்தாலும் சரி, பட் பணம் எங்கே இருக்கிறதோ அங்கு சேர்ந்து விடுவார்கள். அதாவது பணத்தை காட்டி வந்து பார்த்திங்கன்னா அழைத்துட்டு போயிடுறார்கள் அப்படின்ற தகவலும் கசிந்திருக்கு. இதை வந்து நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? அதாவது ஒருத்தர் உங்களுக்காக அவர் துறையை விட்டு வந்திருக்கிறார் மக்களுக்காக, ஆனால் நீங்கள் கொடுப்பது இப்படி ஒரு விசுவாசக்கட்ட நன்றியா அப்படின்றதான் சொல்லலாம். ஏனென்றால் உங்களுக்காக மக்களுக்கு நலம் நல்லது செய்வதற்காக தான் அரசியல் வந்திருக்கிறேன் என்று அவர் கூறியுள்ளார். நடிகர் பதவி மற்றும் சினிமா துறையை விட்டு அவர் வந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் இப்பொழுது செய்யும் காரியம் என்ன காரியம்? அவர் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்பொழுது கடைசியாக கிட்டத்தில் வரும் பொழுது தாவுறீர்களே, இதுக்கு என்ன பெயர் அப்படின்ற கேள்விகள் எழும்பி இருக்கிறது. இதற்கு அந்த யார் யார்கள் வெளியே போனார்கள் என்று உங்களுக்கும் தெரியும். தெரியலனா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக உங்கள் ஊரில் கூட போயிருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி யாருன்னா தாவி இருந்தார்கள் என்றால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை மக்களே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், உங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.